தயவு செய்து அனைவரும் அமைதி காக்க வேண்டுகிறேன். நாற்காலியில் நிற்கிற தோழர்கள் அமர்ந்தால் பின்னால் இருப்பவர்களுக்கு இடையூறாக இருக்காது. தயவு செய்து அமருங்கள். தலைவர் கலைஞர் இப்போது நிறைவுரையாற்ற இருக்கிறார். தயவு கூர்ந்து தலைவரின் மீதும் தளபதியின் மீதும் அன்பு கொண்டிருக்கிற நீங்கள் கட்டுப்பாடு காக்க வேண்டும். மேடையிலே நாற்காலியிலே நின்று கொண்டிருக்கிற தோழர்கள் தயவுசெய்து உட்காருங்கள், பிளீஸ். தயவுசெய்து உட்காருங்க. இந்த நாற்காலியில் நின்று கொண்டிருக்கிற தோழர்கள் எல்லாவற்றுக்கும் இடையூறாக இருக்கிறது. உங்களுக்கு பின்னால் லட்சக்கணக்கான தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அனைவரும் அமைதி காக்க வேண்டும். நீங்கள் அமைதி காத்த பிறகுதான் நான் உரையாற்றுவேன். தயவு கூர்ந்து அமைதி காக்கவும். அனைவரும் அமரவும். அந்த மீடியாவோடு நிற்கிற தோழர்கள் கீழே இறங்குங்க தயவுசெய்து. இந்த கம்பத்தில் நின்று தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகு நீங்கள் யாரும் இறங்கவில்லை. அது ஆபத்தான ஒரு கம்பம். தயவுசெய்து இறங்குங்க. அந்த ஏணிப்படியில் நிற்கிற தோழர்கள், கம்பத்தின் மீது நின்று கொண்டிருக்கிற தோழர்கள் தயவு செய்து இறங்குங்க. தயவு செய்து அங்க பாருங்க, கீழே விழற நிலையில இருக்கிறீங்க, இறங்குங்க. எவ்வளவோ இருக்கைகள் அங்கே கிடக்கின்றன. அந்த இருக்கைகளில் அமர்ந்து இந்த மாநாட்டின் சிறப்பை சீர்குலைக்காமல் ஒத்துழைப்பு நல்குமாறு முதலில் உங்களை நான் பணிந்து வேண்டுகிறேன். தயவு கூர்ந்து இன்னும் நமக்கு பின்னால் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். தலைவர் பேருரை தயவு கூர்ந்து அமைதி காக்க வேண்டுமாறு உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசியலில் புதிய வரலாறு படைக்கும் இந்த மாநாட்டின் தலைவர் வீண் பழிகளை தாங்கி தாங்கி அவாண்ட அவதூறுகளை எல்லாம் சகித்து சகித்து வைரம் பாய்ந்த ஆளுமையாய் விளங்கும் வல்லமை வாய்ந்த தலைவர் சமத்துவ பெரியார் தலைவர் கலைஞர் அவர்களே, நனி சிறந்த நட்புக்கும் இலக்கணமாய் தூய தோழமைக்கு சான்றாய் விளங்கும் கலைஞரின் உற்ற துணை இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்களே, வெட்டிவா என்றால் கட்டி வரக்கூடிய ஆற்றல் பெற்ற கலைஞர் படையின் தளபதி, தமிழ் இனத்தின் தளபதி, எனது பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களே, தோழமை கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, கண்ணு கெட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற தமிழ் சொந்தங்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தளபதி அவர்களுக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இங்கே திரண்டிருக்கிற தமிழ் பெருங்குடி மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புவது, நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நடைபெற இருக்கிற இந்த தேர்தல் ஒரு கோட்பாட்டுக்கான அறப்போர். மதசார்பின்மை கோட்பாட்டை பாதுகாக்கவும் சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்கவும் நடைபெற இருக்கிற ஒரு அறப்போர் தான் நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாட்டுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது, இந்திய தேசத்திற்கே ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவின் அடுத்த பிரதமரை தீர்மானிக்க வேண்டிய இடத்தில் தலைவர் கலைஞர் இருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்களோடு, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் 2001ஆம் ஆண்டிலிருந்து கூட்டணி உறவை வைத்திருக்கிறது. இடையிலே 2 ஆண்டு எந்த அணியிலும் சேராமல் இருந்தோம். ஏறத்தாழ 12 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தலைவர் கலைஞரோடு விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்கிறோம், களமாடிக் கொண்டிருக்கிறோம். ஏன்? பதவிக்காக அல்ல, அதிகாரத்திற்காக அல்ல, தனிநபர் நலன்களுக்காக அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற சமூக நீதி பாதுகாப்புக்கான ஒரு அரண், மதசார்பின்மையை கட்டி காப்பாற்றக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு பேரியக்கம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் வகுத்து தந்த கோட்பாட்டை பாதுகாப்பதற்குரிய ஆற்றல் பெற்ற தலைவர், அதற்குரிய வல்லமை வாய்ந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்கிற நம்பிக்கை கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வேறெந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் நீடிக்கிறது. திருச்சி மாநகரத்திலே இரண்டாவது மாநாட்டை நடத்தி, திருப்புமுனை மாநாடு என்று நடத்தி அதிலே ஒரு மாபெரும் மகத்தான வரலாற்றை படைத்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூர்ந்து ஆற்றிய உரையின் போது சொன்னதை நான் இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 1938 நடராசன், தாளமுத்து ஆகிய தோழர்கள் தாய்மொழியை காப்பதற்காக உயிர் நீத்தார்கள். அந்த தாளமுத்துவின் உடலடக்கத்தை செய்துவிட்டு சுடுகாட்டிலே நின்று பேருரையாற்றிய பேரறிஞர் அண்ணா சொன்னார், தந்தை பெரியாருக்கு இடப்பக்கத்திலே நடராசன் சிலையும், தந்தை பெரியாருக்கு வலப்பக்கத்திலே தாளமுத்து சிலையும், தந்தை பெரியாருடைய சிலையையும் வைத்து நாங்கள் சிலை எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். அப்படி சொல்லுகிற போது சொன்னார், நடராசன் யார், தாளமுத்து யார்? நடராசன் இந்த ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த இளைஞன், தாளமுத்து யார்? நாடார் பெருங்குடியை சார்ந்தவன். இந்த இரண்டு சமூகமும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு தொடக்க காலத்தில் இருந்து துணை நின்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, திருமாவளவன் காலத்தில் அல்ல, தொடக்க காலத்திலிருந்து, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் காலத்திலிருந்து, பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இருந்திருக்கிறது என்பதற்கு அண்ணாவின் உரையே ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மாபெரும் மாநாட்டில் தலைவர் கலைஞரிடத்தில் இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாவின் கனவை நீங்கள் நனவாக்க வேண்டும். நடராசனுக்கும் தாளமுத்துவுக்கும் பெரியாரோடு இணைத்து ஒரு சிலையை எழுப்ப வேண்டும். அந்த மூன்று பேருடைய சிலைகளையும் சென்னையிலே எழுப்ப வேண்டும். அது அண்ணா கண்ட கனவு. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஒடுக்கப்பட்ட மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி கிடக்கிறார்கள். சிறுபான்மை சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்திலே கோட்பாட்டு அடிப்படையிலே இயங்குகிற ஆற்றல் பெற்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார் பண்படுத்திய மண் இந்த மண். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பண்படுத்திய இந்த மண்ணை பாதுகாத்து பக்குவப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. அந்த மண்ணை, தமிழ் மண்ணை இன்றைக்கு செம்மைப்படுத்தி இருப்பவர் தலைவர் கலைஞர் அவர்கள். என்றைக்கெல்லாம் சமூக நீதிக்கு ஆபத்து வருகிறதோ அன்றைக்கெல்லாம் ஒரு இளைஞரை போல பாய்ந்து வந்து களத்திலே போராடக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்போது புதிதாக தலைமைச் செயலகத்தை மருத்துவமனையாக மாற்றியிருக்கிறார்கள். அதிநவீன உயர் மருத்துவமனையாக மாற்றியிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையிலே நியமனம் செய்யவிருக்கிற மருத்துவர்களை தேர்வு செய்கிற போது இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட முடியாது என்று இந்த அரசு அறிவித்தது. தமிழக அரசு அறிவித்தது. தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சமூக நீதியின் மீது நம்பிக்கை கிடையாது, அதை காப்பாற்ற வேண்டும் என்கிற அக்கறை கிடையாது.
தகுதி திறமை பேசுகிற கும்பலோடு சேர்ந்தவர்கள் அவர்கள். அதனால்தான் அந்த தலைமைச் செயலகத்தை மருத்துவமனையாக மாற்றியிருக்கிற இடத்திலே அங்கே மருத்துவர்களை நியமிக்கிற போது இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று துணிந்து அறிவிக்க முடிகிறது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அந்த அறிவிப்பின் போதும் இடஒதுக்கீடு இல்லை என்று துணிந்து அறிவிக்க முடிகிறது. தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தால், அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தால் அப்படி அவரால் அறிவிக்க முடியுமா? அறிவிப்பாரா? மாட்டார். பெரியார் பாசறையில் வளர்ந்தவர், அண்ணாவின் தம்பியாக வளர்ந்தவர், மதசார்பின்மை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர், சமூக நீதி கோட்பாட்டிற்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வரலாம் என்று அறிவிப்பு செய்த போது அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய தமிழர் தலைவர் நம்முடைய ஆசிரியர் வி. கி. வீரமணி அவர்களும் உடனடியாக களமிறங்கினார்கள். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது சமூக நீதிக்கு எதிரானது, கம்யூனல் ஜீவோ. அதற்காக தந்தை பெரியார் போராடினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தமே கம்யூனல் ஜீவோவுக்காக செய்யப்பட்ட திருத்தம். தந்தை பெரியாரின் உழைப்பால் போராட்டத்தால் செய்யப்பட்ட திருத்தம். அப்படிப்பட்ட பாசறையில் வளர்ந்த காரணத்தினால் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களும் உடனே களமிறங்கி போராடினார்கள். அதனால் அன்றைக்கு எம்ஜிஆர் அந்த ஆணையை திரும்ப பெற்றுக் கொண்டார், திரும்ப பெற்றுக் கொண்டார். இன்றைக்கு இந்த மருத்துவர் நியமனத்திலே இடஒதுக்கீடு இல்லை என்ற உடனேயே தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் ஒரு அறப்போராட்டத்தை நடத்துவதற்கு, ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்த போது தளபதியை அழைக்க வேண்டும் என்றுதான் திட்டமிட்டார். ஆனால் தலைவரிடத்திலே ஒரு தகவலாக சொன்னார், இந்த 92 வயதில் ஒரு உமார் முக்தரை போல அந்த போர்க்குணம் குன்றாத ஒரு போராளியாக இருக்கிற காரணத்தால் அந்த பொதுக்கூட்டத்திற்கு நானும் வருகிறேன் என்று திடீரென்று அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அமர்ந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக சமூக நீதியை காப்பாற்றுகிற வல்லமை தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் ஏதோ ஒரு அலை வீசுவதாக சொல்லுகிறார்கள். மோடி கும்பல் என்கிற மோசடி கும்பல் இங்கே அலை வீசுவதாக சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு மாயையை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது, நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது எல்லா பெரிய கட்சிகளும் அதிமுக அணியிலே இருந்தது. அன்றைக்கு எங்களை போன்றவர்கள் தான் தலைவர் கலைஞரோடு இருந்தோம். விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் மூச்சுக்கு மிக கடினமாக பாடுபட்டார்கள், உழைத்தார்கள். அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த கணிப்பை விட அதிமுக அணிதான் வெற்றி பெறும், அது மெகா கூட்டணி, அதற்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, அதிமுக வாக்கு வங்கி வலிமையாக இருக்கிறது, திமுக கூட்டணி வெற்றி பெறாது என்றெல்லாம் எழுதிய நேரத்தில் 28 இடங்களை வென்றெடுத்த கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி.
இன்றைக்கு கூட நமக்கு மேலும் 2 புதிய கட்சிகள் இந்த அணியிலே சேர்ந்திருக்கின்றன. அந்த அணி பலவீனமாகி இருக்கிறது. அந்த அணியிலே இருந்தவர்கள் எல்லாம் தேமுதிக வெளியேறிவிட்டது, மதிமுக வெளியேறிவிட்டது, மனிதநேய மக்கள் கட்சி வெளியேறிவிட்டது, புதிய தமிழகம் வெளியேறிவிட்டது. அங்கே இடதுசாரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஊடகம் அந்த அணிதான் வலிமை பெற்றிருக்கிறது என்று திரும்ப திரும்ப எழுதுகிறார்கள். அந்த அணியிலே இருந்த பல கட்சிகளும் வெளியேறிவிட்டன. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் புதிதாக புதிய தமிழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும் இன்னும் பல அமைப்புகளும் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆனால் ஊடகங்கள் என்ன எழுதுகிறார்கள்? திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறாது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு செல்வாக்கு இல்லை. தமிழகத்திலே 4.5 கோடி வாக்காளர்கள். இந்த கேடுகட்ட ஊடகங்கள் எடுக்கிற சாம்பிள் எவ்வளவு தெரியுமா? 250 பேர், 2000 பேர், 3000 பேர், அதற்கு மேல் கிடையாது. அவர்கள் எடுக்கிற சாம்பிள் மொத்தமே 3000 4000 பேர் தான். 4.5 கோடி வாக்காளர்களிடத்திலே எத்தனை தலித்துகளிடத்திலே போய் அவர்கள் கருத்து கேட்டார்கள்? 4.5 கோடி வாக்காளர்களே எத்தனை முஸ்லிம்களிடத்திலே போய் அவர்கள் கருத்து கேட்டார்கள்? இந்த 4.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிற தமிழகத்திலே எத்தனை கிறிஸ்தவர்களிடத்திலே போய் இவர்கள் கருத்து கேட்டார்கள்? எங்கேயோ நகர்ப்புறங்களிலே மாநகர பகுதிகளிலே அவர்களுக்கு வேண்டியவர்களிடத்திலே கருத்து கேட்டுவிட்டு திணிக்கிறார்கள், கருத்தை திணிக்கிறார்கள். இது பெரியார் பிறந்த மண், அண்ணா பக்குவப்படுத்திய மண், தலைவர் கலைஞர் செம்மைப்படுத்திய மண். இங்கே சாதி வெறி மதவெறி என்கிற நச்சு விதைகளை விதைத்தால் தூவினால் முளைக்காது என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே அது எடுபடாது. இதற்கு முன்பு பாரதிய ஜனதாவோடு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்திருந்தது. அப்போது இந்த அணியிலே சேரும்படி தலைவர் கலைஞர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தார். நாங்கள் வெளிப்படையாக சொன்னோம், வகுப்புவாத மதவெறி பிடித்த கட்சிகளோடு சக்திகளோடு நாங்கள் எப்படி இணைய முடியும் என்று சொன்னோம். தலைவர் கலைஞர் சொன்னார், தமிழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டணிக்கு தலைமை திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்பாட்டின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எங்களோடு வாருங்கள், எங்களோடு தானே உங்களுக்கு கூட்டணி என்று சொன்னார். அன்றைக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு 2001 கூட்டணி அமைத்தோம். அன்றைக்கு வாஜ்பாய் இருந்தார். வாஜ்பாய் அந்த முகம் வேறு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மோடியின் முகம் என்ன? இது கோர முகம். 2000 இஸ்லாமியர்களை கொன்ற முகம். ஏறத்தாழ 30,000 முஸ்லிம்கள் இன்றைக்கு அகமதாபாத்திலே அகதிகளாக போய் வாய்ப்பை தந்த முகம். மோடி என்கிற கோர முகத்தை கொண்டு இன்றைக்கு இங்கே ஒரு அலை வீசுவதாக சொல்கிறார்கள். அதனால்தான் தலைவர் சொன்னார், பொதுக்குழுவை கூட்டி சொன்னார், பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை. அன்றைக்கு இருந்த வாஜ்பாய் வேறு, இன்றைக்கு இருக்கிற மோடி வேறு. ஆகவே இந்த காலகட்டத்தில் நாங்கள் இந்த கூட்டணிக்கு ஒருபோதும் கை கொடுக்க மாட்டோம், கை நீட்ட மாட்டோம் என்று சொன்னார். உடனடியாக விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே போய் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாங்கள் சால்வை போர்த்தி நன்றி சொன்னோம். எதற்காக?
தலைவர் கலைஞர் எங்களுக்கு ஏதேனும் அள்ளி கொடுத்து விடுவார் என்கிற நம்பிக்கையிலா? இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் கோட்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ள தலைவர். ஆட்சி போனாலும் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. அதிகாரம் வந்தாலும் வராவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படாத தலைவர். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற தலைவர், களமாடி கொண்டிருக்கிற தலைவர். 92 வயதிலே இப்படி உட்கார்ந்து சக்கர நாற்காலியிலே சுற்றி வந்து பணியாற்றக்கூடிய ஆற்றல் இந்தியாவிலே எந்த தலைவருக்கு உண்டு? தினந்தோறும் அறிக்கை விடுகிற ஆற்றல் பெற்ற தலைவர் யார் இந்தியாவிலே? தொண்டர்களை திரட்டுவதற்காக தொடர்ந்து மடல் தீட்டுகிற தலைவர் யார் இருக்கிறார்கள் இந்தியாவிலே? ஒரு போர்க்குணம் வாய்ந்த போராளி, பெரியார் பாசறையில் வளர்ந்த போராளி. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இடம்பெறுகிறோம். இந்திய தேசத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. மோடி பிரதமரானால் மத சார்பின்மைக்கு ஆபத்து, மோடி பிரதமரானால் சமூக நீதிக்கு ஆபத்து, மோடி பிரதமரானால் அரசியலமைப்பு சட்டத்தை உடனே அடியோடு மாற்றுவார்கள். வாஜ்பாய் இருந்த காலத்திலேயே வெங்கடாச்சலையா கமிஷன் என்கிற ஒரு கமிஷனை போட்டார்கள். எதற்காக? அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காக. ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும்? இரண்டே காரணங்கள் தான். ஒரு காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் செக்யூலரிசம் என்கிற சார்பின்மை கோட்பாட்டை வற்புறுத்துவதாக இருக்கிறது. அது மோடி கும்பலுக்கு உடன்பாடு இல்லை. இந்த தேசம் இந்துஸ்தான் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தின் மதமாக, அரச மதமாக இந்து மதத்தை அறிவிக்க வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான் மோடியின் பின்னால் இருப்பவர்கள். ஆகவே செக்யூலரிசம் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை, மதசார்பின்மை மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே அரசியலமைப்பு சட்டத்தை அடியோடு மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இரண்டாவது காரணம், அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற சட்டம் எழுதியது யார் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் அது. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியதனாலே அந்த சட்டத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கக்கூடாது அது என்ற காரணத்தினால் அதை அடியோடு மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த மோடிக்கு பின்னால் யார் யார் இருக்கிறார்கள்? அதிதீவிரவாத மதவெறியர்கள் இருக்கிறார்கள், கார்பரேட் பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கிறார்கள். விளம்பர நிறுவனங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர்கள் எதிராகவும் ஆதரவாகவும் கருத்து பரப்புகிறார்கள். பல நிறுவனங்களுக்கு அவர்கள் சம்பளம் கொடுக்கிறார்கள். மோடி அலை வீசுவதாக அவர்களே பரப்புகிறார்கள். ஒரு பக்கம் மோடிக்கு எதிரான கருத்துக்களையும் அவர்களே பரப்புகிறார்கள். தேர்தல் வரையில் இந்தியா முழுவதும் மோடி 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 என்று பேச வேண்டும் என்பதற்காக அவர்கள் விளம்பர நிறுவனங்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார்? கார்பரேட் பன்னாட்டு நிறுவனங்கள்.
காந்தியை கொன்ற கோட்சே இடம்பெற்றிருந்த RSS கும்பல் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து மோடியை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிற போது மோடி பிரதமரானால் அரசியலமைப்பு சட்டத்தை அடியோடு மாற்றுவார்கள். வெங்கடாச்சலையா கமிஷன் பரிந்துரையை உடனே நிறைவேற்றுவார்கள். தனியார் துறையில் இடஒதுக்கீட்டுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நாம் தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடுகிற இயக்கங்கள். பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் மோடி கும்பல், அதற்கு எதிரானவர்கள் மோடி கும்பல். தனியார் துறையில் இடஒதுக்கீடு வரவிடாமல் தடுப்பார்கள். நாம் தனியார் துறையிலும் பதவி உயர்விலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடுகிற இயக்கங்களை சார்ந்தவர்கள். ஆக பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றால், தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றால், மகளிருக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்றால், இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனை, சச்சார் கமிஷன் அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அடுத்த பிரதமரை தலைவர் கலைஞர் தீர்மானிக்க வேண்டும். அடுத்த பிரதமரை தீர்மானிக்கிற வல்லமை தலைவர் கலைஞருக்கு எப்படி வரும்? 40க்கு 40 நமக்கே என்கிற உணர்வோடு நாம் சுற்றி சென்று பணியாற்ற வேண்டும். 2.5 மாதங்களுக்கு சில ஏடுகளை புரட்டாதீர்கள், சில தொலைக்காட்சிகளை பார்க்காதீர்கள். அவர்கள் எங்கோ உட்கார்ந்து கொண்டு கருத்து கணிப்பு என்கிற பெயரால் குழப்பத்தை உருவாக்க பார்க்கிறார்கள், சோர்வை உருவாக்க பார்க்கிறார்கள். எந்த குடும்பத்திலே சிக்கல் இல்லை, எந்த குடும்பத்திலே அண்ணன் தம்பி பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா ஊடகங்களும் இதை ஊதி பெருக்குகிறார்கள். இதை காரணம் காட்டி சோர்வடைய வைக்க பார்க்கிறார்கள். கருத்து கணிப்பு என்கிற பெயரால் தொண்டர்களை சோர்வடைய செய்ய விரும்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும், தோழமை கட்சிகளை சார்ந்த தொண்டர்களுக்கும் சொல்லுகிறேன், ஒரு 2.5 மாத காலத்திற்கு சில ஏடுகளை தொடாதீர்கள், சில தொலைக்காட்சிகளை பார்க்காதீர்கள், கருத்து கணிப்பை பற்றி கவலைப்படாதீர்கள். நாம் இணைந்து பணியாற்றினால் யார் இல்லை? அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகமும் மேடையிலே அமர்ந்திருக்கிறது, அனைத்து சிறுபான்மை சமூகமும் மேடையிலே அமர்ந்திருக்கிறது. தலைவர் கலைஞருக்கு பின்னால் மிகப்பெரிய சமூக இருக்கின்றன, சமூக நீதிக்கான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற இயக்கங்கள் இந்த களத்தில் இருக்கின்றன. யாருக்காக நாம் காத்திருக்க வேண்டும்? வந்தால் அவர்களுக்கு நல்லது, வந்தால் அவர்களுக்கு நல்லது. தலைவர் கலைஞரிடத்திலே நான் சொல்லுகிறேன், இந்த அணியே வலிமையான அணிதான். இன்னும் இந்த அணியை வலிமைப்படுத்துவதற்கு, வலுப்படுத்துவதற்கு உங்களுக்கு ஏதேனும் திட்டம் இருந்தால் அதையும் நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம், அதையும் வரவேற்க தயாராக இருக்கிறோம். வாக்குகள் இன்றைக்கு இந்த அணிக்கு கிடைக்காமல் வேற எந்த அணிக்கு கிடைத்துவிட முடியும்? தயவுகூர்ந்து தொண்டர்கள், தோழர்கள், முன்னணி செயல் வீரர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே மோடி பிரதமராக கூடாது. சாதி மதவெறி பிடித்த கும்பல், இன்றைக்கு தலைவிரித்தாட தொடங்கி இருக்கிறார்கள். நச்சு விதைகளை பரப்புகிறார்கள். முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். முசாஃபர் நகரில் நடந்த கலவரம் அதன் அடிப்படையில் நடந்த கலவரம் தான். ஏறத்தாழ 3000க்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். இன்னும் வீடு திரும்பவில்லை. 980 கிராமங்கள் குஜராத்திலே 2002 முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. ஈழத்திலே கிராமங்களை அழித்ததை போல இங்கே இந்தியாவின் ராஜபக்சேவாக இருக்கிற மோடி அழித்தார். இன்றைக்கு அவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அதிலே சம்பந்தம் இல்லை என்று வெளியே வந்திருக்கலாம். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அப்படி பரிந்துரை செய்திருக்கலாம். ஆனால் ஊருக்கு தெரியும், உலகுக்கு தெரியும் எப்பேற்பட்ட ஒரு கொடூர முகம் அந்த முகம் என்று. தப்பி தவறியவர்கள் ஆட்சிக்கு வந்தால், தப்பி தவறியவர்கள் டெல்லியை பிடித்தால், தப்பி தவறியவர்கள் பிரதமர் ஆனால், தலைவர் அவர்களே மதசார்பின்மைக்கும் சமூக நீதிக்கும் பேராபத்து. அவர்கள் இலங்கையிலே இருப்பதை போல அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பிரதமர் முறையை கூட அல்ல. இந்த 5 ஆண்டு காலத்தில் தலைகீழாக புரட்டி போட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட இந்த மாற்றத்தை அல்லது இந்த புரட்சியை அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள். ஒரு எதிர்ப்புரட்சியை செய்ய நினைக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுத்து விடக் கூடாது. அதனால் தான் நான் சொன்னேன், நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தல் ஒரு கோட்பாட்டு பாதுகாப்புக்கான அறப்போர். அந்த அறப்போருக்கு தலைமை தாங்குகிறார் தலைவர் கலைஞர். அந்த அறப்போரை வழிநடத்துகிறவராக, தளபதியாக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். 2009 தேர்தலையும் அவர்தான் வழிநடத்தினார். 2011 தேர்தலையும் அவர்தான் முன்னின்று வழிநடத்தினார். தலைவர் ஆற்ற வேண்டிய பணிகளையும், நம்முடைய பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் ஆற்ற வேண்டிய பணிகளையும், பொருளாளர் ஆற்ற வேண்டிய பணிகளையும், இப்படி மும்மூர்த்திகளும் ஆற்ற வேண்டிய பணிகளை ஒரு மூர்த்தியாய் நின்று ஆற்றக்கூடியவர் தான் இன்றைக்கு நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். சுறுசுறுப்பாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே தலைவர் கலைஞர் அவர்களே, இதை ஒரு அறப்போராக டிக்ளேர் செய்யுங்கள், பிரகடனம் செய்யுங்கள். சாதிவெறி மதவெறி சக்திகளை தனிமைப்படுத்துவதற்கு ஆணையிடுங்கள். விடுதலை சிறுத்தைகளும் உயிரை கொடுத்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். 234 தொகுதிகளிலும் கணிசமான வாக்கு வங்கியை கொண்டிருக்கிற பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் வலுப்பெற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இணையாக பணியாற்றக்கூடிய ஆற்றல் பெற்ற தொண்டர்களை விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிறோம். 2009 28 இடங்களை வெற்றி பெற்றோம். இந்த தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெறுவோம். கூட்டணி வலிமையாக இருக்கிறது. எனவே இந்த மாநாடு என்பது இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு ஒரு போர் பிரகடனமாக அறிவிக்கிற மாநாடாக அமையட்டும். தலைவர் கலைஞரின் ஆணையை ஏற்று தேர்தல் களத்தை நோக்கி செல்லுவோம் செல்லுவோம் என்று சொல்லி மதசார்பின்மையை பாதுகாக்க, சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாப்ப நாம் உறுதியேற்போம் உறுதியேற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திராவிட கழக தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி அவர்கள் உரையாற்றுவார்கள்.